அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 10/2/2023 அதிகாலை 7:30 மணி. தொடர்ந்து நான்காவது நாளாக இந்த அதிராம்பட்டினத்தில் பனிமூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த பனிமூட்டம் இருக்கும் என்பது தெரியவில்லை. நான் முதல் நாளில் ஒரு வீடியோ போட்டிருக்கின்றேன். அடுத்தது தொடர்ந்து போடுவது சரியில்லை என்று நான் இப்பொழுது நான்காவது நாளாக இன்று இந்த காட்சியை படமாக்கி கொண்டிருக்கின்றேன். பாருங்கள், இப்பொழுது நான் மரைக்காக்குளத்து மோட்டு மேற்புறத்திலிருந்து படமாக்குகின்றேன். கடுமையான பனிமூட்டம் டெல்லியில் இருப்பது போன்று இங்கேயும் காட்சியளிக்கின்றது. காஷ்மீர், டெல்லி போன்ற இடங்களில் அந்த காட்சியை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து பாருங்கள். MU வீடு 17K.
Idris mereka.
Assalamualaikum.
Islam. Walking போம் அகமது காக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன காலையிலேயே?
ஆமாம், இன்னைக்கு இந்த க்ளவுட்ஸாக இருக்குல்ல, கொஞ்சம் இந்த மேகமூட்டம் வரவா?
வாங்க வாங்க வாங்க.
இங்கே புதுமனை தெருவில் வீடுகள் நெருக்கமாக இருப்பதால் அந்த மேகமூட்டத்தை காண முடியவில்லை. எங்கேயெல்லாம் வீடுகள் இல்லாமல் ஒரு திடலாக காட்சியளிக்கின்றதோ அங்கேதான் அதிகமான பனிமூட்டங்கள் காணப்படுகின்றன. மீண்டும் ஒரு முறை இந்த செக்கடி குளத்தை காட்சிப்படுத்துகின்றேன். அன்று இருந்ததை விட இன்று மிக குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து நாலாவது நாளாக இந்த பனிமூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குளங்களில் காட்சிப்படுத்தும் போது அந்த குளங்களில் தான் அதிகமாக இந்த பனிமூட்டம் காணப்படுகின்றது. இந்த பனிமூட்டங்களிலும் மாஷா அல்லாஹ் பெண்கள் நடைமேடையில் வாக்கிங் சென்று கொண்டு தான் இருக்கின்றனர். காலையில் 5:30 முதல் 7 மணி வரையும் பெண்களுக்கு இங்கு வாக்கிங் போவதுண்டு. அதைத் தொடர்ந்து 7 மணிக்கு பிறகு 7 மணியிலிருந்து ஆண்களுக்கு இங்கு அனுமதிக்கப்படுகின்றனர் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயமே. அதிராம்பட்டினம் மெயின் ரோட்டை நோக்கி ரோடுகள் கரடு முரடாக இருப்பதால் கேமரா ஷேக்கிங் ஆகின்றது. இன்று தரகர் தெரு கடற்கரை தெரு நோக்கி கடற்கரை தெரு பள்ளிவாசல் தான் இப்பொழுது தெரிகின்றது. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கடற்கரை தெரு பள்ளிவாசல் அருகே இருக்கும் குளம்.
வண்டி போய் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், அந்த கடற்கரை தெரு பள்ளிவாசலில் மேகமூட்டத்தை. கிளைமேட் ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது. மாஷா அல்லாஹ். நீங்கள் எங்கேயும் ஊட்டியோ கொடைக்கானலோ போக தேவையில்லை. ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கிவிட்டது. அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன். இங்கு உள்ள காட்சிகளையும்
ஆமாம்,
செய்யதவர்கள் என்று வாக்கிங்காக ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கின்றனர்.
with parents, with my grand
Grand sons.
வாங்கடா டேய், உங்களை ஃபோட்டோ எடுத்து ஆகும். ம்,
அதிராம்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷனில் என்ன டெய்லி இங்கே வந்துடுவீங்களா வாக்கிங்க எப்படி?
ஆமாம், டெய்லி வந்துடுவாங்க.
ஆ ஆ சரி, இப்போ எப்படி மேகமூட்டம் எத்தனை நாளாக இருக்குதுங்க?
டெய்லி நான் மட்டும் வருவேன், வெள்ளிக்கிழமை மட்டும் நம்ம பசங்க வந்துடுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இருக்குது.
ஒரு வாரமாக இருக்குது.
ஆ,
சரி சரி, Okay, thanks.
ஓகே.
எப்படி இருக்குது பார்த்தீர்களா?
காண கிடைக்காத காட்சிகள். அதிராம்பட்டினத்தில் காண கிடைக்காத காட்சிகள். மீண்டும் அதிராம்பட்டினத்தை நோக்கி.
Main road.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.